بسم الله الرحمن الرحيم.
விட்டால், இதில் ஏதாவது ஒரு சருத்து விடுபட்டு நாங்கள் உது செய்தால் அந்த உது கூடாது, அந்த உது நிறைவேறாது. அந்த உதுவினால் நாங்கள் தொழுதால் எங்களுடைய தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே இந்த ஷருத்து எங்களுக்கு மிக முக்கியமானது. நாங்கள் உது செய்யும் பொழுது கட்டாயமாக இதனை கவனித்து கொள்ள வேண்டும். உதுடைய ஷருத்துக்கள் 5 இருக்கின்றன. எனவே இந்த எங்களுடைய ஃபிக்ஹ் வகுப்பை இதற்கு முந்தைய வகுப்புகளை பார்க்காதவர்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சென்றால் fairooz makki fm என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்துவிட்டு எங்களுடைய fiqh class என்று சொல்லக்கூடிய பிளேலிஸ்டில் எல்லா பாடங்களையும் நாங்கள் போட்டிருக்கிறோம். கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்கள். அதன் அடிப்படையில் உதுவுடைய ஷருத்துக்கள் 5. அதில் முதலாவது மா உன் முத்லக் இருக்க வேண்டும். அதாவது தண்ணீர், பொதுவான தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் நீரை எப்படி படைத்தானோ அதே வடிவில் எந்த விதமான கலவைகளும் இல்லாமல் நீர் இருக்க வேண்டும். உதாரணமாக கிணத்து தண்ணீர், அதே போல் குளம், ஆறு, கடல், இது போன்ற அல்லாஹுடைய நீர், அந்த பொதுவான நீர் இருக்க வேண்டும். அதை கொண்டுதான் நஜீஸ் சுத்தமாகும். நீருடைய விஷயத்தில் தண்ணீர் பற்றிய நாங்கள் முழுமையான ஒரு பாடம் பேசியிருக்கிறோம். தண்ணீர் எத்தனை வகை, அந்த தண்ணீர் நஜீஸான தண்ணீர் எது, சுத்தமான தண்ணீர் எது, எந்த தண்ணீரால் உலு செய்ய முடியும், எதனால் உலு செய்ய முடியாது என்றெல்லாம் நாங்கள் பேசிய பாடம் எங்களுடைய யூடியூப் சேனலில் இருக்கின்றது. கட்டாயம் அதனை பார்த்து அதனுடைய தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். குள்ளத்தைன் என்றால் என்ன, குள்ளத்தைனை குறைய தண்ணீர் இருந்தால் எப்படி உலு செய்ய வேண்டும், நஜீஸான தண்ணீர் எப்படி சுத்தமாக்குவது என்றெல்லாம் நாங்கள் அதில் தெளிவாக பேசியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனை பார்த்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு காட்டரபி சிறுநீர் கழித்த நேரத்திலே, பள்ளியிலே வந்து சிறுநீர் கழித்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தண்ணீரை ஊற்றி நீங்கள் அதனை வாளியினால் அல்லது ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை கொண்டு வந்து அதனை ஊற்றி அந்த நஜீஸை இல்லாமல் ஆக்கிருங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இந்த ஹதீஸை வைத்து நஜீஸை நீக்கக்கூடிய தண்ணீர் பொதுவான தண்ணீர் கட்டாயம் இருக்க வேண்டும். நாங்கள் அதை கொண்டுதான் உது செய்ய வேண்டும். இரண்டாவது, உதுடைய ஷரத்துக்களில் இரண்டாவது, நாங்கள் உது செய்யும் பொழுதோ கழுகப்படக்கூடிய உறுப்புகள் இருக்கிறது. உதாரணமாக முகம் கழுகப்பட வேண்டும், அதே போல கைகள் கழுகப்பட வேண்டும், கால் கழுகப்பட வேண்டும். இதெல்லாம் கழுகப்படக்கூடிய உறுப்புகள். இந்த கழுகப்படக்கூடிய உறுப்புகளில் நீரை ஓட விடணும். நீரை வந்து தண்ணீர்